எதிர்க்கட்சிகள்தான் பார்லிமென்டை நடத்த விடாமல் தடுக்கிறார்கள் என ஆளும் கட்சியினர் தவறான தகவலை பரப்புவதாக திமுக எம்பி TrichySiva கூறினார்.
காரணம் அப்படின்றத.
அதாவது இப்படி திட்டமிட்டு ஒரு வதந்தியை அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அதிகார பலம் இருக்கிறது. இன்னும் தன்னுடைய எல்லா விதமான சக்திகளையும் பயன்படுத்தி இப்படி ஒரு தவறான தகவலை பரப்பி வருகின்றார்கள். உண்மை நிலை என்னவென்றால், இப்பொழுது பீகாரிலே டிசம்பரில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை சீரமைப்பு என்ற பெயரால் எஸ்ஐஆர் என்று சுருக்கமாக சொல்வார்கள். அந்த special intensive revision of electoral polls, அந்த கடமையை செய்கிறோம் என்ற பெயரால் தேர்தல் ஆணையம் வாக்காளர்கள் தங்களுடைய குடியுரிமையை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லி அதற்காக சில தாக்க சில ஆவணங்களை கேட்கிறார்கள். அந்த ஆவணங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு போன்றவை செல்லாது என்கிறார்கள். ஆதார் கார்டு என்பது எல்லா இடத்திலும் செல்லக்கூடிய ஒன்று. பேன் கார்டிலே அது இணைக்கப்படுகிறது, வங்கி கணக்கிலே இணைக்கப்படுகின்றது, எல்லாவற்றிலும் இணைக்கப்படுகின்றது. அதே மாதிரி அந்த ஓட்டர் ஐடி என்று சொல்லக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை என்பது தேர்தல் ஆணையம் வழங்கியது. அதையே அவர்கள் ஒரு அடையாள அட்டையாக ஏற்றுக்கொள்ளாமல் பிறப்பு சான்றிதழ் போன்றவற்றை கேட்கிற போது பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுகின்றன. இதன் காரணமாக இன்றைக்கு பீகாரிலே அவர்கள் சொல்லுகிற கணக்கு அறுபத்தி நான்கு லட்சம். ஆனால் கிடைத்திருக்கிற தகவல் ஒரு கோடி பேருக்கு மேல் வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் தான் அரசாங்கத்தை யார் ஆள வேண்டும் என்று தீர்ப்பெடுக்கின்ற தேர்ந்தெடுக்கின்ற உரிமை பெற்றவர்கள். அப்படி தேர்ந்தெடுப்பதற்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில், ஐந்து ஆண்டு கால இடைவெளியில் தேர்தல் நடைபெறுகிற போது தங்கள் வாக்குரிமையை பயன்படுத்துவார்கள். அந்த வாக்குரிமையை பறிக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்திய நாடு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பது இப்பொழுது விவாதத்திற்குரியதாக மாறுகின்றது. தேர்தல் ஆணையத்திற்கு குடியுரிமை யாருக்கு என்று தீர்மானிக்கிற உரிமை அரசியல் சட்ட அடிப்படையில் கிடையாது. அதை தீர்மானிக்க வேண்டியது உள்துறை அமைச்சகம். மாறாக தங்கள் வரம்புக்கு உட்படாத ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் இப்படி ஈடுபடுகிற போது, கோடிக்கணக்கானவர்கள் வாக்குரிமை இழந்தவர்களாக நிற்கிற போது, குறிப்பாக எதிர்கட்சியை சார்ந்தவுடைய வாக்கு உரிமை பறிக்கப்படுகின்றது என்ற ஒரு பெரிய சந்தேகம் நிலவுகிறது. ஆக தந்திரமாக ஏதோ ஒரு வகையில் ஆளுங்கட்சி அந்த இடத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கிறது என்ற குற்றச்சாட்டும் எழுகின்றது. இது இன்றைக்கு பீகார், நாளைக்கு தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் என்று எல்லா மாநிலங்களிலும் இதே நடைபெற இருக்கின்றது. சரி, இதில் தேர்தல் ஆணையம் செய்கின்ற போது ஆளுங்கட்சிக்கு என்ன வந்திருக்கிறது என்று கேட்கக்கூடும். நாங்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் இந்த செயல் அல்லது இந்த கடமை இந்த வாக்காளர் சீரமைப்பு பட்டியலை பார்க்கின்ற கடமை தேர்தல் ஆணையத்திற்கு இருந்தாலும் கூட அதை பற்றி விவாதிக்கிற உரிமை நாடாளுமன்றத்திற்கு உண்டு. எனவே இது குறித்து நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடத்த வேண்டும். ஆளுங்கட்சி தங்களுடைய தரப்பை சொல்ல வேண்டும். காரணம் அது அவர்களுடைய பொறுப்பு என்று கேட்டால் ஆளுங்கட்சி விவாதத்திற்கு உடன்படவில்லை என்றால் தேர்தல் ஆணையம் செய்கிற இந்த காரியத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக ஒப்புதல் இருக்கிறது மறைமுகமாக என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றது. ஆக தொடர்ந்து எதிர்கட்சிகள் பகல்காம் விவாதத்திற்கு பின்னால் எஸ்ஐஆர் என்ற அந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நாங்கள் அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கவில்லை. எங்களுடைய கேள்விகள் இருக்கின்றன, எங்களுடைய ஜீரோ அவர் நோட்டீஸ் இருக்கிறது, எங்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றன, பல்வேறு பிரச்சனைகள். ஆனாலும் கூட எதிர்காலத்தில் இந்திய நாட்டில் தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படை கோட்பாடு என்பது ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன்ஸ் என்று சொல்வது. ஆனால் அந்த கோட்பாட்டிற்கே இப்போது மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கின்றது. நாடாளுமன்றம் என்பது விவாதிக்கின்ற மன்றம். கூட்டத்தொடர் நடைபெறுகிற போது அது குறித்து விவாதிப்பதில் ஆளுங்கட்சிக்கு என்ன பின்னடைவு இருக்க முடியும் அல்லது அவர்களுக்கு அதில் என்ன தயக்கம் இருக்க முடியும் என்று கேட்டால் பதில் இல்லை. ஆக எதிர்கட்சிகள் இடையூறு விளைவிக்கிறார்கள் என்று குற்றம் சுமத்துகிறவர்கள் நீங்கள் ஏன் விவாதத்திற்கு வரவில்லை என்பதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. இதுதான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.